எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகள் பூமிக்குரியதை அல்ல, மேலானவைகளையே தேடுங்கள் என்று அங்கே கொலோசெயர் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனத்துல நம்ம தியானிக்கிறோம். நம்ம பூமியில வாழுகிற நாட்களில அங்கே ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ரட்சிப்பின் அந்த நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நாம் இந்த பூமியிலே வாழ்கிற போது, கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவோடு கூட வாழ்கிற போது நாம் தேவ ராஜ்யத்தின் சிந்தையுடையவர்களாய் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்ற உணர்வோடு நம்முடைய வாழ்வை நிச்சய நிச்சயமாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு வாழ்வதற்காக பரலோகத்தை குறித்து நாம் அங்கே சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதனால தான் கொலோசெயர் புஸ்தகத்திலே சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்துவோடு கூட இருந்தால் கிறிஸ்து எங்கே வீற்றிருக்கிறாரோ அங்கே நீங்கள் அவரை தேடுங்கள், பூமிக்குரியதை அல்ல மேலானவைகளையே தேடுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களிலே அநேகர் பூமியோடு அவர்களுடைய வாழ்க்கை முடிவடைகிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் பூமி நம்முடைய சொந்தம் அல்ல. இது நமக்கு தேவன் கொடுத்துக்கிற தற்காலிகமான வாழ்க்கை. ஆனால் நிச்சய நிச்சயமாகிய பரலோகத்துக்குள்ளே நாம் கடந்து செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேதத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. ஒரு நாள் இயேசுவின் இடத்திலே மத்தேயு 19ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல ஒரு வாலிபன் இயேசுவினிடத்தில் வந்து, நான் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்கு எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். தான தர்மங்கள் கொடுக்க வேண்டுமா? ஆலயம் கட்டி கொடுக்க வேண்டுமா? இல்லாவிட்டால் ஏதாவது ஏழைகள் எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா? எந்த நன்மையை செய்தால் நான் பரலோகம் செல்லலாம், நித்திய வாழ்வை பெறலாம் என்று கேட்கிறான். இயேசு அவனுக்கு பார்த்து, நியாயப்பிரமாணம் உனக்கு என்ன சொல்லுகிறது? அதை அவன் சொல்கிறான். இயேசு அதை சொல்லிவிட்டு சொல்கிறார், நீயும் அப்படியே செய். அப்போது அவன் சொல்லுகிறான், இதெல்லாம் என்னுடைய சிறு வயது முதல் கொண்டு நான் செய்கிறேன். சண்டே ஸ்கூலுக்கு போயிருக்கலாம், வாலிபர் கூட்டத்துக்கு போயிருக்கலாம், ஆராதனைக்கு போயிருக்கலாம், என்னுடைய சிறு வயது கொண்டு நான் இவைகளை செய்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் இயேசு அவனை பார்த்து சொன்னார், அவன் ஒரு ஐஸ்வர்யம் உள்ள வாலிபனாய் இருந்ததினால், உன் ஐஸ்வர்யத்தை விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்ன போது இயேசுவை பின்பற்ற மனதில்லாதவனாகவும் தன் ஐஸ்வர்யத்தை வெறுத்துவிட மனதில்லாதவனாகவும் துக்கத்தோடு போய்விட்டதை பார்க்கிறோம். அவன் பூமிக்கு நித்திய வாழ்வை பெற வேண்டும் என்று நினைத்தாலும் பூமிக்குரியதிலேயே தன் வாழ்க்கை இருந்தான். அவனுடைய ஐஸ்வர்யம் எங்கே இருந்ததென்றால் பூமியில இருந்தது. அவன் பூமியை குறித்தே சிந்தித்தான். ஆனால் எங்கே உங்கள் ஐஸ்வர்யம் இருக்கிறதோ அதை குறித்து தான் நீங்கள் சிந்திப்பீர்கள் அல்லவா? ஆகவே பரலோகத்தில் உங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படி உங்கள் பொக்கிஷத்தை அங்கே சேர்த்து வையுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் நானும் நீங்களும் இயேசுவோடு எழுந்ததுண்டானால், இயேசு அங்கு பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவை பரலோகம்தான் எங்கள் வாழ்வு சொந்தம் என்றால், பூமியிலே நாம் வாழுகிற நாட்களிலே பரலோக சிந்தையுடையவர்களாக இயேசுவுக்காக வாழ்வதோடு இந்த பூமியிலேயே நம் வாழ்வை எல்லாவற்றையும் சேர்த்து விடாமல் பரலோகத்திலும் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அவை நாங்கள் ஜெபிப்போமா? ஆண்டவர், இந்த பூமியில வாழுகிற காலத்தில உமக்காக நான் வாழ்ந்து உம்மோடு வாழ்ந்து பரலோக வாழ்வையும் நான் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிறங்கள் தகப்பனே, இந்த வேளையிலும் உம்முடைய பிள்ளைகள் பூமியிலே வாழ்கிற காலத்துல பூமியோடு மாத்திரமல்ல, நிச்சய வாழ்வை பரலோகத்திலே பெற்றுக்கொள்ளும்படி எப்பொழுதும் உம்மோடு இருக்க நாங்கள் தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக வாழ ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராய். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், அருமையானவர்களே, தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருங்கள், நிச்சய வாழ்வை பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.